ஆனா அவங்க இருக்க சித்தாந்தத்துல இருந்து அவங்க அதை சொல்றாங்கன்னு எப்பவுமே நம்ம பெற்றோர் பக்கம் தானே நின்று பேச முடியும். ஸோ நம்ம காதலுக்கு எதிரி இல்லை, ஆனா பெற்றோர்களோட ஆதரவோட தான் நீங்க திருமணம் பண்ணிக்கணும். அவங்களுக்கு தெரியாதது இல்லை, அவங்களுக்கு தெரியாத நல்லது கெட்டது இல்லை. அதனால பெற்றோர்களையும் நீங்க திருப்திப்படுத்தி உங்க காதலை நிறைவேற்றிக்கோங்கன்னு நான் இன்றைய இளைஞர்கள் கிட்ட கேட்டுக்கிறேன். ஆனா நானும் பார்க்குறேன், சமூக வலைத்தளங்கள்ல நிறைய மருத்துவர் ஐயாவை பத்தின விமர்சனங்கள் வருது. அவர் அவர் சமீப கால அவர் நடந்துக்கிட்ட அவர் மூலியமா நிறைய விஷயங்கள் வெளியே பேசிட்டு இருக்காங்க. ஆனால் எப்பவுமே தனி மனிதரை விட சமூகம் மிக பெரியதுன்னு. நம்ம சமூகத்துக்கு வந்து அவர் செஞ்ச அத்தனை நல்லதை தாண்டி இன்னைக்கு வந்து அவரை நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக தான் பேசிட்டு இருக்காங்க. அது காரணம் ஒரு தனி மனிதனோட செயல் தான். அதனால அந்த சமுதாயத்தை யாரும் பழிச்சு பேசக்கூடாது. அவர் சொல்கிறேன், தனி நபரை விட சமூகம் மிகப்பெரியது. அது எல்லாரையும் நல்ல செய்கிறவங்களை கொண்டாடும், கெட்டது செஞ்சால் தூக்கி போட்டு மிதிக்கும். அது எல்லாருக்கும் பொருந்தும்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா?
ஆனால் அது எல்லாருக்குமே அந்த மன வருத்தம் இருக்குண்ணே. இப்போ உங்கள் குடும்பத்தில் ஒரு மூத்தவர் வந்து இப்படிலாம் செஞ்சால் உங்களுக்கு என்ன மனநிலை இருக்குமோ அதே மனநிலை தான் எனக்கும், அன்புமணி அண்ணனுக்கும் அதே மனநிலை தான் இருக்கும்னு நான் எனக்கு அன்புமணி அண்ணனை பற்றி நினச்சா தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவரோட மனநிலையிலேருந்து பார்த்தா இது ரொம்ப வருத்தக்குரிய செயல். ஏன்னா அவர் வந்து அவங்க மகளுக்கு திருமணமாகி அவங்க பேத்தி இருக்காங்க. அவங்களுக்கு அவ் அந்த மாதிரி வயதில் இருக்க ஒரு மகனுக்கு இப்போ நடக்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எவ்வளோ வலியை கொடுக்குன்றதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
ஐயா, நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க.
உங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கிறதா கேள்விப்பட்டேனே.
நோ நோ, நீங்க மட்டும் இல்ல, இந்த ஊரே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சனி பையன் ஏமான் கிடையாது. தொடர்ந்தா கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆடும்டா ஆடும். ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா? காட்டுறா பாக்கலாம்.
ஐயோ, ஏன் அடிக்காதீங்க.
என்னது மேடமா?
ஆமா, சின்ன மேடம். ஐ மீன் உங்களுக்கு சித்தி முறையாது.
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருதே.
பாடு
டேய் கிளப்பாடு, பண்பாட்டை பத்தி நீ பேசுறியா? ஓங்கி கன்னத்துல அப்புன உன் கரப்பல்லு காணாம போயிரும்டா.
பள்ளியில கரை இருக்கலாம், ஆனா மனசுல இருக்கக்கூடாது.
ஐயோ, இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு. எட்டிட்டு இடுப்பானே மிதிச்சு போடுவேன். ஏன்டா டேய், இதெல்லாம் கரை இல்லையா? சாரி சித்தி. அங்குது வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
மகனே, நீங்க என்ன தப்பா எடுத்துக்கிட்டீங்க. இந்த கல்யாணம் எனக்காக பண்ண, எனக்கு அப்புறம் உங்களை கவனிச்சுக்க ஒரு தாய் வேணுங்கிறதுக்காப்பா பண்ண.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்போட வெட்டி போடுறேன்.
மகனே, அப்படம் வெட்டினா பெரிய பாவம். நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
டேய், தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச? இருபது வருஷத்துக்கு அப்புறம் இந்த மூஞ்சிக்கு எதுக்குடா பிளாஷ்பேக்?
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
டேய் நாயே, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.